முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், செல்ல அங்கே செய் முதலீட்டாளர்களை சந்திக்க வேண்டும். இது எல்லா மோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறையாவது தமிழ்நாட்டின் முதல்வர் யாராக இருந்தாலும் அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த முதல்வர் அவர் ஆட்சி பீடத்திலே அமர்ந்த பின்னரிலிருந்து ஒரு ஒரு மூன்று நான்கு முறை வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல முயற்சி. கார் பந்தயம் என்பது நரேன் கார்த்திகேயன், கரிவர்தன், அக்பர் இப்ராஹிம், விக்கி சந்தோக் போன்ற பல பேர் இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை முன்னோடியாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டு போட்டியின் மூலமாக ஒரு நகரத்துறை பற்றி உலகமெங்கும் தெரிவதற்கு ஒரு நல்ல முயற்சி என்று தான் நான் சொல்வேன்.
kovai Thudiyalur அருகே உள்ள பன்னீர்மடை மதுரா நகர் பகுதியில் வசிக்கும் காங்கிரஸ் நிர்வாகி மோகன்ராஜ் கௌசல்யா தம்பதியினரின் மகன் சத்யசீலன் பிரீத்தி ஆகியோரின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கார்த்திக் சிதம்பரம் எம்பி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது பேசிய அவர்,
சரி, ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியை நடத்தும் பொழுது ஒரு நகரத்தை பற்றி உலகமெங்கும் அந்த செய்தி போய் சேரும். அதனால பிராண்டிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸ் மூலமாக ஒரு நகரத்தை பிராண்ட் செய்ய முடியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி நிறைய போட்டி நடத்தியிருக்கோம். நானே டென்னிஸ் போட்டியெல்லாம் நடத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து உலக செஸ் போட்டி நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது கார் பந்தயம் என்பது நரேன் கார்த்திகேயன், இப்போ கரிவர்தன், அக்பர் இப்ராஹிம், விக்கி சந்தோக் போன்ற பல பேர் இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை முன்னோடியாக அதை கொண்டு வந்திருக்காங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டு போட்டியின் மூலமாக ஒரு நகரத்துறை பற்றி உலகமெங்கும் தெரிவதற்கு ஒரு நல்ல முயற்சி என்று தான் நான் சொல்வேன். அதற்காக ஏற்படுத்தப்படும் கட்டுமான வசதியை பயன்படுத்த வேண்டும். அது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதனால சாலை அமைச்சிருக்காங்க. ஸ்டேட் ஸ்ட்ரீட் ரேஸ் மூலமாக நமது நகரத்தை பற்றி, நமது மாநிலத்தை பற்றி மற்ற நாடுகளுக்கு தெரிவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. பேரே சிட்டி ஸ்ட்ரீட் ரேஸ் தானே, நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் தானே பேர். அதனால ஸ்ட்ரீட் ரேஸ் தான் நடத்துகிறோம். அது வந்து இந்த சிட்டிக்குள்ளே தான் நடத்தணும். அதை அது நடத்துறதுக்காக சில சில செலவுகளை அரசாங்கம் ஏற்றிருக்கிறது. அந்த செலவுகள் மூலமாக அது ஒரு நீண்ட நாளைக்கு அந்த பயன் இருக்கிறதா இல்லையான்றது பார்க்க வேண்டும். ஆனால் இந்த போட்டி நடத்துவதன் மூலமாக நமது மாநிலத்தை பற்றி, நகரத்தை பற்றி, குறிப்பாக தலைநகரத்தை பற்றி மற்ற நாடுகளுக்கு தெரிவது ஒரு கண்டிப்பான ஒரு நல்ல முயற்சி. ஒரு பிராண்டிங் எக்ஸசைஸாக இது ஒரு நல்ல முயற்சி தான் நான் சொல்கிறேன். உருவாடுறதில்லை, காலங்காலமாக கூவத்தை வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்று பல பேர் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இது வந்து இப்போ புதுசாக கேட்கறது இல்லை. நீங்கள் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கூவத்தை வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். இப்பொழுது அண்மையில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தம் சென்னையுடைய மேயர் அவர்கள் அவங்க வந்து ஒரு கவுன்சில் கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க, எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க, இதில் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கோடி நாங்கள் ஏற்கனவே செலவு பண்ணிட்டோம்னு சொல்கிறோம்.
இவ்வளவு காலங்காலமாக அது செலவு பண்ணி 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 அதுல என்ன பயன் இருக்கு, பயன் அடைந்திருக்கிறதா இல்லையா என்பதை நாம் அறிய வேண்டும், பொதுமக்கள் அறிய வேண்டும். அதற்காக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. உங்களுடைய செலவை மட்டும் நீங்க சொல்லாதீங்க. இது வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடைந்திருக்கிறதா இல்லை தோல்வி அடைந்திருக்கிறதா, தோல்வி அடைந்தால் என்ன காரணத்துக்காக தோல்வி அடைந்திருக்கிறது, இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக நம்ம உணர்ந்து வேண்டும். ஏன்னா வரி பணத்துல தான் இது செய்யறாங்க. வரி பணத்துல இவ்வளவு நாளா செஞ்சு செஞ்சு கூவம் வந்து ஒரு அந்த முயற்சியில நம்ம வெற்றி அடைஞ்சதாக நான் இன்னும் கருதவில்லை. என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெள்ளை அறிக்கை கேட்கிறோம். கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், செல்ல அங்கே செய் முதலீட்டாளர்களை சந்திக்க வேண்டும். இது எல்லா மோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறையாவது தமிழ்நாட்டின் முதல்வர் யாராக இருந்தாலும் அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த முதல்வர் அவர் ஆட்சி பீடத்திலே அமர்ந்த பின்னரிலிருந்து ஒரு ஒரு மூன்று நான்கு முறை வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல முயற்சி. இன்னும் எப்படி அது வந்து கவர்மெண்ட் தான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுக்க முடியும். எனக்கு அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாது. ஆனால் நிச்சயமா இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக எத்தனை பேருக்கு புதிதாக வேலை கிடைத்திருக்கின்றத புள்ளி விவரத்தை அரசாங்கம் தான் தர வேண்டும். ஜென்ரலா தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குறதுல கொஞ்சம் பாரபட்சம் கண்டிப்பாக இருக்கிறது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எய்ம்ஸுக்கு அவங்க ஃபண்டு ஒன்றும் கொடுக்கல. அது வந்து ஜப்பான்லேருந்து அப்புறம் கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அப்படிதான் சொல்றாங்க. நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றாங்க, ஆனால் ஸ்கீமுக்கு ஃபண்டு கொடுக்கறது இல்லை. அது யதார்த்த உண்மைதான். ரயில்வேக்கே நீங்க பார்த்தீங்கன்னா இன்ட்ரிம் பட்ஜெட்ல சொன்னதுக்கும் நம்மளுடைய இது பொது பட்ஜெட்ல சொன்னதுக்கும் பெரிய கேப் இருக்கு. அதனால இது வந்து யதார்த்த ஒன்று. எல்லா புள்ளிவிவரமும் என் கையில இப்போ இல்லை. ஆனால் நிச்சயமாக அவர்கள் வந்து ஒரு இந்த ஒரு அறிவிக்கைக்கும் அதுக்கு நிதி ஒதுக்குறதுக்கும் நிச்சயமாக ஒரு கேப் இருக்கு.